ஒருத்தன் சொல்லியிருந்தான்.
ஏன் அப்படி?
அடுத்து வந்து பிரமிடை கட்டினது நாடார் இருந்தான்னு ஒருத்தர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு.
ஏ
அப்புறம் அல்லாவும் நாடார் ஆவாரு. டேய் எல்லாரும் எது டேய் ஏடா நீங்க அறம் பொருள் இருக்கு, இவன் காமத்து பாலை பத்தியே எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
ஆ
படத்துல நாங்களாம் வள்ளுவரை வந்து ஒரு வயசான முனிவராக தான் பார்த்துருக்கோம். நல்ல யங்கா காமிச்சிருக்கீங்க.
ம்
அதோட வாசிக்கெல்லாம் எங்களை ஒரு பாட்டி மாதிரி தான் நினைச்சோம். அவங்க பார்த்தா வாசி அவ்வளோ யங்கா அவ்வளோ இதாக இருக்காங்க. யார் எங்க இருந்து எங்க
அதாவது அந்த வரைஞ்சவர் இருக்கார் இல்லையா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கற்பனை பண்ணி வரைஞ்சிருக்கிறாரு. காமத்து பாடல் எழுதுனா எந்த வயசுல இருக்கணும்?
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு பின்னால் எழுதிக்கலாம்.
ஆ அதெல்லாம் மறந்து போயிருங்க, நீங்க வேற.
மீனாட்சி உன் கூட டேய் உன் கூட இருக்கிறதால போயிட்டு
வா வா மறந்து போயிடும். ஆமாம், அது பழைய நினைவு தான் பேராண்டிங்கிற மாதிரி ஆகிடும். ஆமாம், இன்னொன்று அந்த காலத்தில் ஆயுளே குறவாக இருந்துச்சு தெரியும் இல்லையா? பெரியாரே ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், ஆயுள் வந்து வெள்ளைக்காரன் வந்த அப்புறம் தான் வந்து மருந்தெல்லாம் கொடுத்து கூட்டம் அப்படின்ட்டு. வள்ளுவர் காலத்தில் ஆயுளே முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்குள்ள தான் இருந்திருக்கும். இவர் வேணுகோபால் சர்மா வயதானவராக வரைஞ்சிருக்கிறாரு. இவ்வளோ கருத்தச்சனவர் வயசானவராக இருப்பார்னு நினச்சிருப்பார். ஆனால் நீங்கள் நெப்போலியன் எடுத்துக்கோங்க, பல பேர் வந்து அந்த வயசுலேயே வந்து மறைஞ்சு போனவங்க தான்.
சரி இந்தப்பா ஹீரோயின் எல்லாம் கேள்வி கேளுங்கப்பா.
ஆமாம். ஆ ஆ
போமா போமா உள்ள போமா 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 உள்ள போமா.
ஒரு வருஷம் முன்னாடி வந்தீங்க நீங்கள், இந்த கா நீங்கள் வளர்ந்துருப்பீங்க, படிச்சு.
இல்ல சார், இங்க நம்ம நம்ம ஊர்ல நம்ம அரசாங்கம் சரியா செயல்படுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சென்சார் போர்டு நிறைய ப- படங்களுக்கு வந்து தடங்கல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. பட் அதனாலதான் இந்த இதை கேட்கிறோம் நாங்க.
அப்போ இதுக்கும் தடங்கல் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நிறைய காதல் காட்சிகள் வருது, அதனால.
இல்லை, காதல் தடை செய்யப்பட வேண்டியதா? ஆ சரி. ஆ
நீங்க தான் டைலாக்லாம் பேசுனீங்களா? வள்ளுவர் குறள்லாம் எப்படி மனப்பாடம் பண்ணீங்க?
அனை
அதெல்லாம் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். நாங்கள் போட்ட எஃபர்ட் எல்லாமே மக்கள்கிட்ட நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காக உங்களோட சப்போர்ட் தேவை. அதை நிறைவேற்றுவீங்கன்னு நம்புகிறோம்.
உங்களை உங்க உங்களை டைரக்டர் எவ்வளோ திட்டினாருன்னு சொல்லுங்க.
ஏய் கேள்வி கேளுங்கடா இப்ப. ஏதோ ஒரு குறள் எங்களுக்காக சொல்லுங்களா? உங்க குரலால
ஏதாவது குறள் சொல்லுங்களா? சொல்லுங்க.
ஓகே. எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு.
வள்ளுவர் பேர் சொல்லுங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இதனை இதனால் இவனால் முடியும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த குறளுக்கு முக்கியமான பொருள் வந்து மரியாதைக்குரிய இயக்குனர் ஏ ஏ பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் தான். அதாவது இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பத்து படங்களுக்கு மேலே பணியாற்றியிருக்காரு. ஒரு ஆகச்சிறந்த கேமராமேன். அதே போல் வந்து சிறப்பு வாய்ந்த காமராஜர் வாழ்க்கை வரலாறு கதையை எழுதின திரைக்கதை ஆசிரியர் தான் இந்த படத்துக்கும் திரைக்கதை எழுதியிருக்காங்க. அது ஒரு சிறப்பு. இருபது படங்களுக்கு மேலே கலை இயக்குனராக வேலை செஞ்ச மரியாதைக்குரிய திரு சுரேஷ் கலேரி அவர்கள் தான் இந்த படத்துக்கும் கலை இயக்குனராக வேலை செஞ்சுருக்காங்க. அதே போல் யாத்திசை படத்தினுடைய காஸ்டியூம் டிசைனர் தான் இந்த படத்துக்கும் காஸ்டியூம் டிசைனராக வேலை செஞ்சுருக்காங்க. அப்புறம் எடிட்டர் புதுசாக வந்து எங்களோட கை கோர்த்துருக்காங்க. அது மாதிரி எல்லாமே ஒரு ஆகச்சிறந்த ஆளுமைகள். அந்த ஆளுமைகளை இணைத்து ஒருங்கிணைத்து வந்து எங்களுடைய இயக்குனர் ஏஜே பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள். அதே போல் முப்பத்தஞ்சு நாற்பது வருடங்களுக்கு மேலாக இந்த சினிமாவில் பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் மேனேஜர் வந்து ஜெய்சங்கர் அண்ணா அவங்களும் இதில் வந்து கை கோர்த்துருக்காங்க. எல்லாருமே ரொம்ப சிறப்பாக இதில் பணியாற்றிருக்கோம். அதே போல் இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு, நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க. தமிழனின் மிக பெரும் பெரும் அடையாளமான திருக்குறள் திரைப்படத்தை உலகம் பூராவும் நீங்கள் கொண்டு சேர்க்கணும்னு நான் உங்களை அன்போடும் பணிவோடும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.
வேற எதுவும் கேட்கறது இருக்கா? ஹீரோ ஹீரோ இல்ல அடிங்கடா.
சார். அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் குணா பாபு. படத்தில் செகண்ட் ஹீரோவாக பண்ணியிருக்கேன்.
உண்மை உண்மை.
ஆக்சுவலாக வந்து முதல்ல இந்த படத்தை வந்து நான் வாய்ப்பு கேட்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட் தான் கூட்டிகிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் மகேஷ் அண்ணா தான் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது சார் வந்து அப்படியே மேலே கீழே பார்த்தாரு, சிரிச்சார். சரி செலக்ட் ஆகிட்டோன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஷர்ட்டை கட்ட சொன்னார், பனியனை கட்ட சொன்னார்.
அட பாவிங்களா.
எனக்கு வந்து என்ன கேரக்டர் தெரியாது. லைக் அவர் படைத்தலைவன், வாரியர், லவ்வர்லாம் தெரியாது. நான் பாட்டு கழட்டிட்டேன். எல்லாம் நிற்கிறாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. எனக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு பையனாக இருக்கணும், உங்களுக்கு கொஞ்சம் தொப்பை இருக்குது அப்படின்னாரு. சார் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிடுவேன் சார், நான் ஜிம் போயிட்டுருக்கேன், இது வேறு படத்துக்காக உடம்பு ஏற்றிருந்தேன், நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுங்க, I change அப் சேஞ்சுன்னு சொன்னேன். இல்லை இல்லை நான் சொல்கிறேன் அப்படின்னு அனுப்பிட்டார். ரொம்ப மன வருத்தமாக இருந்தது. ஒரு த்ரீ டேஸ் போச்சு. த்ரீ டேஸில் வந்து ரெண்டு வாட்டி ஜாகிங் போகிறது, ஜிம் போகிறது, டயட் கண்ட்ரோலாக இருந்துட்டு ஒரு மூ ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ எடுத்து அனுப்பினேன் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்க்கு, ஆர்ட் டேரக்டர், இவ ஆர்ட் டேரக்டர் சார் நம்ம கூட இல்லை, அனுப்பினேன். மேபி அது சார் நாலேஜ் போயிருக்குமோ தெரியல. ஒரு ஃபோர் டேஸ் கழிச்சு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு ஆஃபீஸ் போனேன். அங்கேயும் ரெண்டு பேர் நிற்கிறாங்க, அவங்க உட்காந்துருக்காங்க. போச்சு, எது கூப்பிட்டாங்க தெரியல, ஒரு டவுட் வந்துருச்சு இருக்குமா இல்லையான்னு. தென் எல்லாரும் அனுப்பிட்டு நீங்கள் தான் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி சொன்னாங்க. அண்ட் டேரக்டர் சார் வந்து உனக்கு உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது, இப்போ ஒரு நாள் தான் ஷூட் போகிறோம், ஸோ அந்த ஒன் மந்த்தில் நீங்கள் இன்னும் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும் ஆகணும்னு சொன்னாங்க. ஸோ என்னை வந்து தளபதி பரிதியாக முழுக்க முழுக்க மாற்றின மாற்றினது சார் தான். ஃபிசிக்கலாகவும் சரி, அந்த லவ் போர்ஷன் தான் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது ஆக்சுவலாக.
லவ் போர்ஷன் சேலஞ்ச்
அது முடியல முடியலன்னா லைக் அவங்க எதிர்பார்த்தது வேறு, நம்ம பண்ணுறது வேறையாக இருக்குது. நான் வந்து ஒரு ஒரு வார் ஒரு வாரியர் மாதிரியே டைலாக் டெலிவரி பண்ணேன். அது கிடையாது, நீங்கள் கம்ப்ளீட்டாக ஜெமினி கணேசன் மாதிரி மாறுங்க அப்படின்னாங்க. அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, ஓகே வேறு மாதிரி. அப்புறம் வந்து வாய்ஸு டோன் எல்லாம் மாற்றிக்கிட்டு பண்ணேன். நீங்கள் எல்லாம் படம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த படத்தை வந்து நான் ஒரு காவியமாக பார்க்குறேன், பொன்னியின் செல்வன் ஈக்குவலாக பார்க்குறேன், அந்த மேக்கிங் ஈக்குவலாக ஈக்குவலாக பார்க்குறேன். ஏன்னா திருக்குறளை வந்து ஒரு படமாக பார்க்குறது ரொம்ப அபூர்வமான விஷயம். எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கு இல்லையா, அது ஒரு திரைக்கதையாக பண்ணி அமைச்சிருக்காங்க. செம்பூர் அண்ணாக்கு நன்றி, டேரக்டர் சார் நன்றி, எட்வின் சார் நன்றி. அவரோட விஷுவலைசேஷன் தான் படத்தை வந்து இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கிட்டு போகுது டேரக்டர் இப்போ சொன்னார். ஸோ இளையராஜா சாருக்கு ரொம்ப நன்றி, சூப்பராக பண்ணியிருக்காங்க B G M and songs. I am so blessed.
உலகத்தில் எத்தனையோ பேருக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடை- கிடைக்குமா தெரியல. நானும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு எட்டு வருஷமாக போராடி தான் வந்திருக்கேன். இந்த படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன். இது எக்காலத்துக்கும் மறக்க முடியாத படம் என் லைஃப்பில். என் தாய் தந்தையருக்கு நன்றி, என் குடும்பத்துக்கு நன்றி, இயற்கைக்கு நன்றி, உங்கள் அனைவருக்கும் நன்றி. கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க சேர்க்கணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். குணா பாபு.
இப்போ எல்லாருமே நம்ம படம் பார்த்துட்டு வந்தோம். எல்லாரோட கேரக்டரும் நம்ம திருக்குறள் பார்த்து படித்து இதெல்லாம் தெரியலனா கூட இந்த படம் மூலிமா யார் யாரெல்லாம் என்னென்ன கேரக்டர்னெல்லாம் நம்ம இப்போ தெரிஞ்சிருப்போம். நாம் படிக்கிற காலத்தில் வந்து நம்ம பிள்ளைகளை நம்மளுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல, நாமும் படிக்கவும் போகல. நம்ம பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கணுங்கிறத விட இந்த படத்தை கூப்பிட்டு போனாவே சில பேர் எல்லாமே திருக்குறளை பற்றி நிறையா தெரிஞ்சுக்குவாங்க. முதல் முதல்ல இந்த படம் எனக்கு வந்து வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு வரலாற்று படம், திருக்குறளை சார்ந்தது, திருவள்ளுவருடைய வரலாறு அப்படின்னு சொன்னா, அப்படியே எங்கப்பா திருக்குறளையோட வரலாறா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். போன உடனே திருக்குறள் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, ஆடிஷன் நடத்துவாங்கல்ல, நடிச்சு காட்டு நடிச்சு காட்டு நடிச்சு காட்டுன்னு. அது மாதிரி திருக்குறள் படம் நம்ம கிட்ட வந்து திருக்குறள் எல்லாம் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி போட்டு பயங்கர குழப்பத்திலேயே இருந்தேன். ஒரு குறளை கூட தெரியாது நமக்கு. சரி இருந்தாலும் போவோம், அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கெல்லாமே நம்ம வந்து அந்த பழைய நடிகர்கள் மாதிரியே நடிச்சு நடிச்சு நம்ம தலையை ஆட்டுவோம். சாருன்னு போட்டு சாருன்னு போய் நின்றுட்டு இருக்கிறேன். ஏதாச்சும் டக்குன்னு இடையில கேட்டுருவாரோ குரல் அப்படிங்கிற மாதிரியே மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. நீங்கள் வந்து அந்த கேரக்டர் கொட்டாச்சு இந்த மாதிரி ஒன்று பண்ணுவீங்க, இப்படியெல்லாம் இருக்கும், ஐயோ இப்போ கேட்டுருவாரோ இப்போ கேட்டுருவாரோ இப்போ கேட்டுருவாரோன்னு பயத்துலேயே உள்ளே உட்காந்துருந்தேன். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஒரு பெருந்தலை சாத்தனார்னு ஒரு கேரக்டர் ஒன்று இருக்குது, அது நீங்கள் பண்ணுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். எனக்கு என்ன அப்படின்னா, நான் மிகப்பெரிய ஒரு நாகேஷ் சாரோடைய வெறியன் ஃபேன்ஸ். நான் அப்பேற்பட்ட ஒரு ரசிகன். அவரோட படங்கள் எல்லாமே பார்த்து தான் நான் சினிமாக்கே ஒடியாந்தேன். அந்த காலகட்டங்களில் இது ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னால் இந்த படம் எடுத்திருந்தாங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், நாகேஷ் சார் தான் இந்த கேரக்டர் நடிச்சிருப்பார்.
ம்.
அப்பேற்பட்ட ஒரு கேரக்டரை என் மேலே வச்சு இந்த ஒரு வரலாற்று படத்தில் நான் இருக்கிறேன், இந்த சமுதாயத்தில் நான் இது இந்த மாதிரி ஒரு படங்கள் இருக்கிறது எனக்கு இதை விட பெரிய பெருமை எனக்கு வேறு எதுவுமே இருக்காது. இப்படி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றி சார். அதே மாதிரி இதில் படத்தில் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கேரக்டரு. கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு படம் மூலியமாக தான் நம்ம மக்களுக்கு வந்து நிறைய விழிப்புணர்வுல கொண்டு போய் சேர்த்துறோம். அதை பார்த்து தான் நிறையா பேர் கெடுறேன்னு சொல்கிறாங்க, இல்லை நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அது சிகரெட்டு வச்சா அது பார்த்தா சிகரெட் வைக்கிறான்னு நல்லா சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ திருக்குறள் வருதுல்ல, திருக்குறளை பாருங்கள், திருக்குறளை கூட்டு கூப்பிட்டு போங்க, குழந்தைகளை கூப்பிட்டு போங்க, இதுதான் படம், நீ புக்கில் விடு, படத்தை பாரு, படம் மூலியமாக தெரியுது பாருன்னு சொல்லுங்கள். இந்த படம் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துங்க, குழந்தைகளை பார்க்க வைங்க, பள்ளிக்கூடத்தை வரைக்கும் பாடமாக எடுத்துக்குங்க. இது படம் இல்லை, இந்த தலைமுறை இல்லை, எத்தனை தலைமுறையாக இருந்தாலும் அது ஒரே படம், அது திருக்குறள் தான். நன்றி, வணக்கம்.
எல்லாமே பிரமாதமா இருக்கு.
இல்லை, சொல்லப்போனால் இதில் என்னோட வேலை தான் ரொம்ப குறைவு. ஆமாம், என்னோட வேலை ரொம்ப ரொம்ப குறைவு. என்னோட வேலை வந்து இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணது மட்டும்தான். ஸ்கிரிப்ட் பவுண்ட் ஸ்கிரிப்ட் கையில் வந்துருச்சு. எட்வினை கூப்பிட்டாச்சு, ஆர்ட் டைரக்டர் கூப்பிட்டாச்சு, எல்லாத்தையும் கூப்பிட்டாச்சு, மேனேஜர் கூப்பிட்டாச்சு. என்னோட வேலை வந்து ஸ்டார்ட் கேமரா எல்லாம் வந்தாச்சா, எல்லாரும் அட்டன் பண்ணிட்டாங்களா? என்னோட வேலை மிக இது வந்து தன்னடக்கத்தினால சொல்லவே இல்லை. குரோசவா சொன்னதை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு மோசமான திரைக்கதையை வந்து லொக்கேஷன் கொண்டு போயிட்டு நல்ல படத்தை பண்ண முடியாது அப்படின்னுட்டு. பவுன் ஸ்கிரிப்டில் வந்து ஷார்ட் டிவிஷன் ஒரு ஆள் இருப்பார், கேமராமேன் அவரை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. எனக்கு வந்து அந்த நுட்பம் சரியாக இருக்கிறதா, ஆடை சரியாக இருக்கிறதா, கலைப்பொருட்கள் சரியாக இருக்கின்றனவா, சரியான எக்ஸ்பிரஷன் கிடைக்குதா, இதை மேற்பார்வையிடும் வேலை தான் என்னோட வேலை. இவங்க என்னை விட இவங்க நிறைய கஷ்டப்பட்டாங்க. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்டை கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் படித்தாங்க. நான் ஃபோன் பண்ணால் கூட என்ன சொல்லுவாங்க தெரியுமா, சார் நான் பேச முடியாது இப்போ உங்ககிட்ட, நான் ஸ்கிரிப்டை வந்து படிச்சுட்டு பேசுகிறேன் அப்படின்னுட்டு. சாயந்தரம் வரைக்கும் ஃபோன் வராது திரும்ப. ஆமாம், அதனால தான் அவங்களால லொக்கேஷனில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சிச்சு. சோழன் ஆல்ரெடி வந்து கூத்துப்பட்டறையில் இருந்தவர், வெல் ட்ரைன்டு, அவரே ஒரு டேரக்டர், அதனால் அவரை கூப்பிட்டு பண்ணேன். இந்த டீம் அப்படிப்பட்ட ஒரு டீம். ஆமாம், இளையராஜா பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு போர்ஷன், சாயந்தரம் ஒரு போர்ஷன் பா பார்த்தீங்களா எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காருன்னு. பத்து நாள் ஆறாறு. எனக்கு இப்போ பார்க்கும்போது இன்னும் புதுசாக இருக்குது. அந்த கல்யாணத்தில் போட்டிருக்க மியூசிக்கெல்லாம் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் என்னென்னு என்னால் கண்டே பிடிக்க முடியல. அவ்வளோ அருமையான அவங்க எல்லாரும். நாம் அதில் வந்து ஒரு ஒரு ஆர்கனைசர் நான், அவ்வளோதான். ஆமாம். ம்
சார், திருக்குறளை மதுரை மதுரை தமிழ் சங்கம் மதுரை தமிழ்ச் சங்கத்துல வந்து திருக்குறளை வந்து அரங்கேற்றதா எந்த குறிப்பிலுமே இல்லை.
ஆ
அதை நீங்க வந்து எப்படி சார் அதை காட்சிப்படுத்துறீங்க?
சார் வந்து இது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு சமாச்சாரம். அது நீங்கள் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரலாறே வந்து நிறைய புனை. இப்போ ஒரு காவி பற்றி பேசினார் பார்த்தீங்களா? உண்மையிலே வந்து சன்னியாசிகளை ஏன் காவி போட்டாங்க தெரியுமா? இப்போ ஆதிசங்கரர் வந்து காலடியிலேருந்து கிளம்பி அங்கே வரைக்கும் போகிறார், காஷ்மீர் வரைக்கும் போகிறார். அவர் காவி உடுத்திருந்தார். ஏன் காவி தெரியுமா? தீயோட கலர் என்ன? ஆரஞ்சு. காட்டுக்குள்ளே வந்து நீங்கள் ஆரஞ்சு துணி உடுத்துட்டு போகிற போது மிருகங்களை வந்து தீன்னு நினச்சி பயந்துடும். ஆரஞ்சு கலர் வந்து தீயை ரெப்ரசன்ட் பண்ணுது. அதனால தான் வந்து, ஏன்னா அவங்க பாதுகாப்பெல்லாம் கிடையாது இல்லை, காட்டுக்குள்ளே போகும்போது ஆரஞ்சு கலர் புடவை இது துணி கட்டியிருந்தாங்க. ஆமாம், அதுவே அப்படியே அமைஞ்சது. ஆமாம்.
சார், இங்க ஒரு கேள்வி சார்.
ஆ
திரையரங்குகள் வந்து எத்தனை சார் வந்து உங்களுக்கு கிடைக்குது? அது எப்படி வந்து அது எப்படி உங்களுக்கு வந்து அது ஸ்ட்ரகிள் ஆகுது ஒரு ப்ரொடக்ஷனுக்கு
பேசிக்கிட்டு இருக்கோம் நாளைக்கு நாளான்னு. ஏங்க இந்த சினிமா வந்து இந்த சினிமா வந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணோம், மண்டே முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரியான படம் கிடையாதுங்க இது. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. எல்லா
கொண்டு போறதுக்கு, திரையரங்குக்கு கொண்டு போறதுக்கு என்ன மாதிரி மெனக்கெடல்கள் நீங்க எடுக்கிறீங்க?
எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கோம், கன்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கோம், எல்லா ஊர்லேயும் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஒரு ஐம்பது அறுபது ஸ்க்ரீன் கிடைக்கலாம்.
பெரிய விநியோகஸ்தர்கள் மூலியமா நீங்க அணுகுனீங்கன்னா நல்ல திரையரங்குகள் நிறைய காட்சிகள் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்பு.
இல்லை இல்லை இது இப் இல்லை அப்படி இப்போ வந்து என்ன அப்படின்னா தனக்கு என்ன கிடைக்குங்கிற காலம் ஆயிடுச்சு. அரசியல்வாதிகள் வந்து அப்படி ஆயிட்டாங்க. அப்புறம் சினிமா வந்து என்ன நினைப்பாங்க, தனக்கு என்ன கிடைக்கும்னு தான் நினைப்பாங்க. இதன் மூலம் புகழடையணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் குறைஞ்சிட்டாங்க. பொருள் ரீதியாக என்ன கிடைக்கும் அப்படின்னுட்டு. இப்போ நம்ம அது கஷ்டம், அது ஒரு பணி, அவ்வளோதானே. எல்லாத்துக்கும் ஒரு பணி இருக்குல்ல, இது கஷ்டம்னு சொல்ல வரல. அதனால இந்த படம் வந்து அப்புறம் ஓடிடியில் பார்ப்பாங்க, யூடியூப்பில் இருக்கும், இது ஒரு பதிவாக இருக்கும். காமராஜ் வெளியாக இருபது வருஷம் ஆச்சு, இன்னும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க, அப்படி தானே? ஆமாம். ஆனால் இன்னொன்று இதில் வந்து நான் வந்து பணத்தை சம்பாதிச்சு கொண்டு போயிடணும் அப்படிலாம் வந்து நினைக்கிறது கிடையாது. ஒரு வேலை செஞ்சுருக்கோம், அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்தாலே அது பெரிய விஷயந்தான். ஆமாம்.